ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுகநாவலரின் 145வது நினைவு நாள் இன்று வவுனியாவில் அனுஷ்டிக்கப்பட்டது. வவுனியா நகரசபையும் வரையறுக்கப்பட்ட முச்சக்கர வண்டி உரிமையாளர் சங்கமும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த ஆறுமுகநாவலரின் 145வது நினைவு தினம் மிகச் சிறப்பாக வவுனியா மண்ணிலே இடம்பெற்றிருக்கின்றது. கடந்த காலங்களில் வவுனியா நகரசபையினால் அமைக்கப்பட்ட பல தமிழ் அறிஞர்களின் சிலையில் ஆறுமுகநாவலரின் சிலையும் ஒன்றாகும். நீண்ட காலமாக புனரமைக்கப்படாமல் காணப்பட்ட ஆறுமுகநாவலரின் சிலை வரையறுக்கப்பட்ட முச்சக்கர வண்டி உரிமையாளர் சங்கத்தின் ஏற்பாட்டில் மிகவும் திறம்பட அலங்கரிக்கப்பட்டு புது பொலிவுடன் இன்று காணப்பட்டது ஒரு சிறப்பம்சமாக உள்ளது. இந்த நிகழ்வு வவுனியா நகரசபையின் செயலாளரின் மங்கள விளக்கேற்றலுடனும் தலைமை உரையுடனும் இடம்பெற்று அங்கு சிறுவர்கள் மற்றும் பெரியோரின் ஆறுமுக நாவலர் தொடர்பான பேச்சுக்களும் இடம்பெற்று சிறப்பாக நடைபெற்று முடிந்திருந்தது. அந்த நிகழ்வை நீங்களும் கண்டுகளியுங்கள்.
மொழியே தெய்வம் என்றே தோன்றிய தமிழினமே, தமிழ்நாடே முன்னோர் நிலமே, அது போல உண்டோ வளமே. மொழி இங்கே தாயே என்றே தொழுத உன்னத குலமே, தமிழ் மொழியே அற்புத வரமே, தமிழ் என்றால் பொங்கிடும் வீரமே.
ஆ ஆ ஆ ஆ மொழியே தெய்வம் என்றே தோன்றிய தமிழினமே, தமிழ்நாடே முன்னோர் நிலமே, அது போல உண்டோ வளமே. மொழி இங்கே தாயே என்றே தொழுத உன்னத குலமே, தமிழ் மொழியே அற்புத வரமே. தந்தை தாயை போல யாரோ, தாயை போல உயிரேதோ, தந்தை தாயை போல யாரோ, தாய்மொழி போல உறவேதோ.
ஏதேதோ மொழியாய் வந்தாலும்.